இளவரசன் மயூரவர்மன் குருகுலத்துல பயின்று கல்வி கேள்விகள்ல சிறப்பா தேறினான். அவனுடைய குரு அவனை நோக்கி, மயூரவர்மா, உனது குருகுல வாசம் இன்றோடு நிறைவு பெறட்டும். நீ உன்னுடைய ராஜ்யத்துக்கு போய் முடிசூடிக்கோ. ஒரு மன்னனுக்கு அன்றாட நிர்வாகத்துல எத்தனையோ சிக்கல்களும் பிரச்சனைகளும் தோன்றக்கூடும். அந்த சமயங்கள்ல உனக்கு உதவியா இருக்க உனக்கு ஒரு தாமிரத்தாலான சிம்மாசனத்தை பரிசளிக்கிற. அது ஒரு தர்ம சிம்மாசனம். எந்த நபர் சம்பந்தமான பிரச்சனையை தீர்க்க வேண்டுமோ அவர் அந்த சிம்மாசனத்துல அமர்த்து என்ன செய்ய வேண்டும்னு சிம்மாசனமே தீர்ப்பு சொல்லும். அதன்படி நடந்துக்கோ. உனக்கு என்னைக்கு இது தேவையில்லைன்னு தோணுதோ அன்னைக்கு இதை திருப்பி கொடுத்துடுன்னு சொன்னாரு. அதை எடுத்துட்டு மயூரவர்மன் நாடு திரும்பினான். விரைவிலேயே அவன் மன்னனா அரியணையில ஏறினான். தர்ம சிம்மாசனத்தை தன்னுடைய சிம்மாசனத்துக்கு பக்கத்திலேயே வச்சுட்டான். தீரமல்லன்கிற கொள்ளைக்காரன் பல ஆண்டுகளா ராஜ்யத்துல பல இடங்கள்ல கொள்ளையடித்து வந்தான். அவனை வளைச்சு பிடிக்கிறதுங்கிறது ரொம்பவுமே சிரமமா இருந்துச்சு. இறுதியில ஒரு நாள் தீரமல்லன் பிடிபட்டா. ஆனா அவனுக்கு எத்தகைய தண்டனை அளிக்கலாம்னு யோசித்த மன்னன் தர்ம சிம்மாசனத்துடைய உதவியை நாடினான். தீரமல்லன் தர்ம சிம்மாசனத்துல அமர்ந்த உடனேயே இந்த கொள்ளைக்காரனுக்கு ஆயுள் தண்டனை விதிக்க வேண்டும்னு ஒலிச்சுது. இதுக்கு இடையில அங்க வந்து ஒற்றர் தலைவன் அரசன் கிட்ட, அரசே, தீரமல்லன் பல ஆண்டுகளா கொள்ளையடித்தவன் தான். ஆனா அவன் செல்வர்களை மட்டும்தான் கொள்ளையடிச்சிருக்கா. அப்படி கொள்ளையடிச்ச பணத்தை தனக்குன்னு வச்சுக்காம ஏழைகளுக்கு தந்து உதவி இருக்கா. தீரமல்லன் தனிப்பட்ட முறையில நாணயமான நேர்மையான மனிதன்னு சொன்ன அவன் மன்னன் கிட்ட அதுக்கு ஆதாரமான ஒரு கடிதத்தையும் கொடுத்தான். மன்னனும் அதை படிச்சுட்டு கொஞ்ச நேரம் யோசிச்சதுக்கு அப்புறமா தீரமல்லனை லஞ்ச ஒழிப்பு அதிகாரியா நியமிக்கிறேன்னு தீர்ப்பு சொன்னான். தீர்ப்பை கேட்ட சபையோர்கள் எல்லாம் திகைச்சு போனாங்க. இந்த நிகழ்ச்சி நடந்து சில நாட்களிலேயே மன்னனுடைய பிறந்த நாள் வந்துச்சு. பிறந்த நாள் விழா கோலாகலமா கொண்டாடப்பட்டுச்சு. விழாவையொட்டி பல போட்டிகள் வைக்கப்பட்டுச்சு. மற்ற போட்டிகள்ல வெற்றி பெற்றவர்களை தேர்ந்தெடுத்தாகிவிட்ட பின்னரும் வில்வித்தை போட்டியில யார் வெற்றி பெற்றவர்னு முடிவு செய்ய முடியல. ஏன்னா அந்த போட்டியில பங்கு பெற்றவர்கள்ல மன்னனுடைய மைத்துனனான விஜயன் மற்றும் பழங்குடியினத்தை சேர்ந்த மாலின்னு ரெண்டு இளைஞர்களும் ரொம்ப சிறப்பா அம்பெய்துனாங்க. இறுதி போட்டியில 100 கஜ தூரத்துல ஒரு மரத்திலிருந்து ஒரு பொம்மையை தொங்கவிட்டு ரெண்டு இளைஞர்களையும் குறி தவறாம அம்பெய்யுமாறு கட்டளையிட்டாங்க. ரெண்டு பேருமே முதல் முறையிலேயே குறி தவறாம அம்பு எய்தி பொம்மையை அடிச்சுட்டாங்க. இதுல வெற்றி பெற்றவன் யாருங்கிறத தர்ம சிம்மாசனமே தீர்மானிக்கட்டும்னு மயூரவர்மன் நினைச்சா. விஜயனை முதல்ல அந்த சிம்மாசனத்துல அமர சொன்னான். உடனே சிம்மாசனம் வில்வித்தையில் வெற்றி பெற்றவனுக்கு வாழ்த்துக்கள்னு சொல்லுச்சு. சபையோரெல்லாம் மகிழ்ச்சி ஆரவாரம் செஞ்சாங்க. ஆனா மயூரவர்மன் மாலியையும் அந்த சிம்மாசனத்துல அமர செஞ்சா. உடனே அது வில்வித்தையில் வெற்றி பெற்றவனுக்கு வாழ்த்துக்கள்னு மறுபடியும் சொல்லுச்சு. சிம்மாசனத்துடைய தீர்ப்பை பார்த்து சபையோர்கள் குழப்பமடைஞ்சாங்க. ஆனா மன்னன் மயூரவர்மனோ சிரித்தபடியே இந்த வில்வித்தை போட்டியில மாலியே வெற்றி பெற்றவனாகிறான்னு அறிவிச்சாரு. மன்னனோட இந்த தீர்ப்பை கேட்ட சபையோர்கள் எல்லாம் திகைச்சு போனாங்க. அதுக்கப்புறமா மன்னன் தன்னுடைய மந்திரி கிட்ட, இந்த தர்ம சிம்மாசனம் இனி தேவைப்படாது, இதை என்னுடைய குருநாதர் கிட்டவே திருப்பி அனுப்பி விடுங்கள்னு சொல்லிட்டு போயிட்டா.
வேதாளம் இந்த கதையை விக்ரமாதித்தன் கிட்ட சொல்லி, மன்னனே, தாமிரத்தினால் ஆன சிம்மாசனம் கண்டிப்பா மகிமை வாய்ந்ததுங்கிறதுல சந்தேகம் இல்லை. ஆனா மயூரவர்மன் கொள்ளைக்காரனான தீரமல்லனுடைய விஷயத்துல சிம்மாசனம் அளித்த தீர்ப்புக்கு எதிராக லஞ்ச ஒழிப்பு அதிகாரியா நியமிச்சா. அவனுடைய முடிவு சரியானதா? அதே மாதிரி வில்வித்தை போட்டியிலும் தர்ம சிம்மாசனத்தின் தீர்ப்புப்படி விஜயன் மற்றும் மாலி ரெண்டு பேருமே தேர்ந்தவர்கள் தான். ஆனா மன்னனோ மாலியையே வெற்றி பெற்றவன்னு அறிவித்தா. இதுவும் சரியான முடிவா? மன்னன் மயூரவர்மனுடைய ரெண்டு தீர்ப்புகளுமே தவறானவைதான். தவிர அவன் சிம்மாசனத்தை தன்னுடைய குரு கிட்ட ஒப்படைக்குமாறு உத்தரவிட்டது மிகப்பெரிய தவறு. என்னுடைய இந்த சந்தேகங்களுக்கு சரியான பதில்கள் தெரிந்திருந்தும் நீ கூறாவிட்டால் உன்னுடைய தலை சுக்கு நூறாக வெடித்து விடும்னு சொல்லிச்சு. இதை கேட்ட விக்ரமாதித்தன் வேதாளத்துக்கிட்ட, தர்ம சிம்மாசனம் மகிமை வாய்ந்தது என்பதில் சந்தேகம் இல்லை. ஆனா அதுக்குன்னு ஒரு எல்லை இருக்கு. இத மயூரவர்மன் நன்கு அறிவான். தீரமல்லனுடைய விஷயத்துல மன்னன் எடுத்த முடிவுக்கு காரணம் ஒற்றர் தலைவனுடைய விளக்கமும் அவன் அளித்த கடிதமும் தான். அவை இரண்டுமே மன்னனை யோசிக்க வச்சிருச்சு. மன்னன் அதன் மூலமா தீரமல்லன் சுயநலம் இல்லாதவன்னும் மக்களுடைய காவலன்னு தெரிஞ்சுக்கிட்டான். அதனாலதான் அவனை லஞ்ச ஒழிப்பு அதிகாரியா நியமிச்சான். இது மன்னனோட சுயமா சிந்தித்து முடிவெடுக்கும் திறமையை காட்டுது. வில்வித்தை போட்டி விஷயத்துல சிம்மாசனம் அளித்த தீர்ப்பு முற்றிலும் ஏற்றுக்கொள்ளாதவாறு இருந்துச்சு. ரெண்டு இளைஞர்களும் அந்த நேரத்துல காண்பித்த வித்தையை மட்டுமே காரணமா வச்சு சிம்மாசனம் தீர்ப்பு கொடுத்துச்சு. விஜயன் ராஜவம்சத்தை சேர்ந்தவன். ஆனா மாலியோ பழங்குடியினத்தை சேர்ந்த காட்டுவாசி. வில்வித்தையை கற்றுக் கொடுக்க அவனுக்கு குரு யாருமே கிடையாது. இருந்தாலும் அவன் அதுல நன்கு தேர்ச்சி பெற்றிருந்தான். அதை மனசுல கொண்டுதான் மன்னன் மாலியை வெற்றி பெற்றவனா அறிவித்தான். தர்மம் மற்றும் அதர்மத்தை பற்றி தீர ஆலோசித்து முடிவெடுப்பதுல மனிதனுடைய மூளைக்கு நிகர் அதுதான், வேறு எதுவுமே கிடையாது. மன்னனுக்கு அவனுடைய விவேகத்தின் மீதும் உலக நடப்பு குறித்த அறிவு மீதும் அபார நம்பிக்கை இருந்துச்சு. அதனாலதான் அவன் தர்ம சிம்மாசனத்துடைய தீர்ப்பை அமுல்படுத்தல. இதனாலதான் அவன் சிம்மாசனத்தை தனது குரு கிட்டவே திருப்பி கொடுத்து விடும்படி உத்தரவிட்டா. அவனுடைய இந்த முடிவு மிகவும் சரியானதுன்னு சொன்னான். விக்ரமாதித்தனோட இந்த சரியான பதிலால அவனுடைய மௌனம் கலைஞ்சது. அவன் சுமந்து வந்த வேதாளம் உயர கிளம்பி போய் மறுபடியும் முருங்கை மரத்துல ஏறிடுச்சு. தன்னோட முயற்சியில சற்று மனம் தளராத விக்ரமாதித்தன் மறுபடியும் முருங்கை மரத்துல ஏறி அதுல தொங்கிட்டு இருந்த வேதாளத்தை பிடிச்சு கீழே இறக்கி மீண்டும் நடக்க துவங்கினான்.